ඒ නිවස පරීක්ෂා කිරීමේ පසුව විදේශීය මත්පැන් බෝතල් හත්සිය අනූපහක්, වයින් බෝතල් දෙසිය දාහතරක් වශයෙන් එක්දාස් නවයක මත්පැන් පොලිසිය භාරයට ගත්තා. ඒ වගේම තෙන්නකෝන් මහත්මයාගේ ගිනිආවිය ලෙස සැලකෙන පිස්තෝල අවියක් පොලිසිය භාරයට ගත්තා අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට. ඒ වගේම Apple වර්ගයේ දුරකථන දෙකක් පොලිස් භාරයට අරන් තියෙනවා. අපි හිතනවා ඒ දුරකථන හරහා තොරතුරු විශාල ප්‍රමාණයක් අපිට අනාවරණය කරගන්න පුළුවන් වෙයි කියලා. ඒ වගේම
மாத்தளை நீதவான் நீதிமன்றத்துக்கு சென்ற தேசபந்துவின் சொத்துக்களை அரசுடைமையாக்குவது தொடர்பாக நீதிமன்றத்துக்கு விளக்கம் அளிப்பதற்கு இன்றைய தினம் Deshabandu தென்னகோன் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்துக்கு அவர் ஆஜராகி இருக்கின்றார். அது தொடர்பாக தகவல் கிடைத்திருக்கின்றது. நேற்றைய தினம் குற்ற புலனாய்வு திணைக்களம் Deshabandu திணைக்கள அவர் தொடர்பாக அவருடைய எழுபத் இலக்கம் எழுபத்தாறு ஏழாம் ஒழுக்கை கங்கானி ஓக்காந்தரையில் முகவரி வீட்டை வசித்து பரிசோதித்த போது வெளிநாட்டு மது போத்தல்கள் என்று ஏராளமான மது போத்தல்கள் போலீசால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. அங்கு ஒரு பிஸ்டல் துப்பாக்கி ஒன்றும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. ஆப்பிள் வகை இரண்டு தொலைபேசிகளும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன.
ඒ වගේම.
ஒரு பல்வேறு தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நான் நம்புகின்றேன். அது தொடர்பாக நாங்கள் நீதிமன்றத்துக்கு அறிக்கையிடுவோம். அது தொடர்பாக நான் இந்த நீதிமன்ற இந்த இந்த சபைக்கு நான் அறிவிக்க விரும்புகின்றேன். நன்றி சபாநாயகர் அவர்களே.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.